அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக நம்ம நிறைய நல்ல காரியங்கள், நல்ல அமல்கள் செய்வோம். செய்யக்கூடிய நல்ல அமல்களை பெரிதாக நம்ம யோசிக்கிறது இல்லை. இந்த அமல் அல்லாஹ்விடத்துல எவ்வளோ மதிப்புக்குரியது, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அமலுக்காண்டி நாம செஞ்ச இந்த அமலுக்காக எவ்வளோ நன்மாராயங்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கிறது இல்லை. அதுல நாம நம்மளுடைய சிந்தனைக்கு ரொம்ப மலிவா யோசிக்கக்கூடிய அமல்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறாங்க அப்படின்னா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நபி அவங்க சொன்னாங்க, மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், யார் அல்லாஹ்வை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் ஈமான் கொள்வாரோ அவர் ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத், அவர் பேசினால் நல்லதை பேசட்டும் அல்லது அமைதியாக இருக்கட்டும். இது நம்மளுடைய சிந்தனையில பெரிதாக பெரிய அமல் என்பதாக நாம நினைக்கிறதில்ல. ஆனா நபி அவர்கள் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிய மக்கள் இதைத்தான் செய்வார்கள் என்பதாக சுட்டி காட்டியிருக்கிறான். அடுத்ததாக சொன்னாங்க, வமன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், யார் அல்லாஹ்வை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் ஈமான் கொள்வாரோ ஃபல்யுக்ரிம் ஜாரஹு, அவர் தன்னுடைய அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்தட்டும். அடுத்ததாக சொன்னாங்க, வமன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், யார் அல்லாஹ்வை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் ஈமான் கொண்டுள்ளாரோ ஃபல்யுக்ரிம் தைஃபஹு, அவர்களுடைய விருந்தாளியை அவர்கள் கண்ணியம் செய்யட்டும் என்பதாக நபி அவர்கள் சொன்னாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற நல்ல அமல்களை செய்யும் நசீபை தந்து அந்த அமல்களுக்கு உண்டான நன்மாராயத்தை விளங்கி அதற்குண்டான கூலிகளை பெறக்கூடிய சமூகமாக நம்ம எல்லாம் ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.